அதாவது பணம் விஷயத்தில் நீங்கள் ஏமாற்றிட்டீங்க ஏமாந்துட்டீங்க மற்றவங்ககிட்ட ஏமாந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல அந்த நேரத்தில் நீங்கள் நீ ஒரு மன உறுதியை இழந்து இழந்து விடக்கூடாது. அதாவது எப்படின்னா, மனசுக்குள்ளே பயங்கர கோபம், நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற வகையில் நீங்கள் ரொம்ப நொந்து போயிடக்கூடாது. ரொம்ப நொந்து போய் கவலை அடைஞ்சி கவலைப்பட்டு கோபம் வந்து பயங்கரமாக கோபம் வந்து நில குலைஞ்சு போயிடக்கூடாது. அதாவது பெரிய தொகையெல்லாம் ஏமாற்றிடுவாங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாந்துருவாங்க. சொந்தக்காரங்ககிட்டயோ யாருக்கிட்டேயோ ஏதோ ஒரு வேலைக்காக அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. வேலை வாங்கி தருவாங்க, வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு அரசாங்க வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது கடனாக கொடுங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க கேட்பாங்க. இப்படி பல்வேறு வகையில் வந்து ஏதோ ஒரு ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னா அந்த அதை நினச்சி நினச்சி நில குலைஞ்சு போயிடக்கூடாது. அதை நினச்சி நினச்சி இயலாமையிலால் இயலாமையினால் அவமானத்துலேயும் நோ அப்படி நில குலைஞ்சு இப்போ நில குலைஞ்சி கோபம், ஒரு கொலைவெறி கொலைவெறியே வந்துடும். கடன் கொடுக்க கடன் வாங்கினவங்க திருப்பி கொடுக்கலன்னா கொலைவெறியே வந்துடும். அந்த மாதிரி எதுவும் வராமல் நீங்கள் ஒரு வேளை ஏமாந்துட்டீங்க, விவரம் இல்லாமல் ஏமாந்துட்டீங்கன்னா கூட இது போன்ற பணத்தினால் ஏற்படுகிற இழப்புகளிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாரோ ஒருத்தர் உங்களை ஏமாற்றிட்டாங்க அல்லது நான் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அது கூட யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னா தான் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்து அமைதியாக உங்கள் மனசில் வந்து எந்த கோபமும் வரல, எந்த பழி உணர்ச்சியும் ஏற்படலை, எந்த கொலைவெறியும் ஏற்படவில்லை, நீங்கள் நிதானமாக இருக்கிறீர்கள், அமைதியாக இருக்கிறீர்கள் அப்படின்னா அதை அப்போ நீங்கள் பணத்தை ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். பணத்தை ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால் பணத்தை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல அதை நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும். நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் நேர்மையாக இருப்பவர்கள். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க மட்டும்தான் இது போன்ற இழப்புகள் ஏற்படும் பொழுது நிதானமாக இருப்பார்கள். அமைதியை கிடை அமைதியாக இருக்க அவர்களால் மட்டும்தான் முடியும். அதாவது ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறவங்க, திருட்டுத்தனமாக ஊழல் பண்ணி கமிஷன் அடித்து லஞ்சம் வாங்கி பிறரை ஏமாற்றி வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம இந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்களே, இந்த மாதிரி பொழப்பு போட்டுறாங்க பாருங்கள். இவங்க இவங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னா இவங்களால நிதானமாக இருக்க முடியாது, அமைதியாகவே இருக்க முடியாது. ஏன்னா நானே பல பேரை ஏமாத்துறவன், என்னையே நீ ஏமாற்றிட்டியா ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சண்டைக்கு போவாங்க. சண்டைக்கு போய் அவங்க தூக்கத்தை இழந்து கொலை வெறி ஏற்பட்டு பெரிய கலைப்பரம் பண்ணி ஏதாவது ஒரு தீர்வுகள் அந்த அளவுக்கு போயிடுவாங்க. ஒரு நோயே வந்துடும், உடம்புல நோயே வந்துடும். அந்த அளவுக்கு அவர்கள் ஒரு அமைதி இழந்து நிம்மதி இழந்து ஒரு அந்த மாதிரி போயிடுவாங்க. அதனால் ஒரு அதனால் இவங்கெல்லாம் அந்த பணத்தால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. பணத்தை ஜெயிக்கணும்னா நீ நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்து அந்த பணத்தை சம்பாதிக்கணும். உனக்கு என்ன தேவையோ அதுக்கு தான் ஆசைப்படணும். பெ ரொம்ப பெரிய, அதாவது உன்னால் என்ன உழைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த ஆசை தான் இருக்கணும். உன்னுடைய ஆசைக்கே ஒரு அளவு இருக்குது. உன்னுடைய உழைப்பு தான், அதுதான் உன்னுடைய தகுதி. உன்னை நீ உனக்கு நீ எந்த அளவுக்கு பணத்தை ஆசைப்படணும், பணத்தின் மீது உனக்கு எந்த அளவுக்கு ஆசை வரணும்னா நீ எந்த அளவுக்கு உழைக்கிற, எந்த அளவுக்கு கஷ்டப்படுற, அதுதான் அதுதான் உனது அளவு. உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய என் திறமைக்கு எனக்கு பத்தாயிரம் தான் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு மட்டுமே ஆசைப்படும்.
அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலே நீ கனவு காணாத, அதுக்கு மேலே க கிடைக்கும் அந்த மாதிரி ஆசையை வச்சுக்காது. என்னுடைய தகுதிக்கு பதினஞ்சாயிரம் கிடைக்கும்பா, இந்த அவ்வளோதான் என்னால் சம்பாதிக்க முடியும், அது போதும், அதுக்குள்ளே உனது வாழ்க்கை அப்படி தான் நினைக்கணும். யாரையாவது ஏமாற்றி அந்த காசை வாங்கி நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துடலாம் இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. அப்போ என்னால் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியும்னா அதுக்குள்ளே உன் வாழ்க்கை, அதுக்குள்ளே தான் உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய ஆசையின் அளவு அந்த ஐம்பதாயிரம், உன்னுடைய திறமை தான் உன்னுடைய தகுதி, உன்னோட திறமை தான் உன்னுடைய தகுதி. ஒரு பணத்தின் மீதான ஆசைப்படுவதற்கான அளவு எதை தீர்மானிக்க எது தீர்மானிக்குதுன்னா, நீ பணத்தின் மீது எந்த அளவுக்கு ஆசைப்படணும், உன்னுடைய ஆசைகள் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதற்கு அதை எது தீர்மானிக்கும் உன்னுடைய திறமை தான். திறமைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய திறமைக்கு எனக்கு இந்த வாழ்க்கை தான், என்னுடைய திறமைக்கு நான் இப்படி எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கிடைக்கும், அதில் நீ திருப்திப்படணும். அந்த மாதிரி அது மாதிரி நேர்மையாக நேர்மையாக அப்போ வந்து என்னுடைய திறமைக்கு என்னால் பத்து பதினஞ்சாயிரம் அது போதும், அதுக்கு மேலே நேர்மையாக அதுக்கு மேலேயும் சம்பாதிக்கணும்னா நான் போய் எங்கேயாவது திருட தான் செய்யணும், திருடினா தான் என்னால் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையை க திருடணும், கமிஷன் அடிக்கணும், பொய் சொல்லணும், ஏமாற்றணும், கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கக்கூடாது. அப்போது இந்த வழியில் தான் போய் நான் அது மாதிரி அது மாதிரி போயிடக்கூடாது. அதனால் நான் நேர்மையாக இருந்தால் எனக்கு பத்தாயிரம் கிடைக்கும் அல்லது பதினஞ்சாயிரம் கிடைக்கும், அதுக்குள்ளே தான் என் வாழ்க்கை, இதில் திருப்தி அடையணும். நேர்மையற்ற வழிகளில் ஒரு அஞ்சு பைசா கூட ஆசைப்படக்கூடாது. அப்போ இப்படியெல்லாம் இருந்தால் தான் பணத்தை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா பணம் உங்களை ஜெயிச்சிரும், உங்களை வீழ்த்திடும், அடித்து வீழ்த்தி துவம்சம் பண்ணிடும், துவைச்சி தொங்க விட்டுட்டு போயிடும். பணத்திட்ட நீங்கள் வந்து பணத்தை சாதாரணமாக நினைக்காதீங்க. அதனால் ஏதாவது ஒரு அப்படியே நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா தான் யாராவது உங்களை ஏமாற்றிட்டா கூட நீங்கள் அதிலேருந்து சரியான பாடத்தை கற்றுக்கொண்டு அந்த அந்த இழப்பு, அந்த ஏமாற்றம், அந்த அவமானம் அது உங்களை எதுவும் செய்யாமல் நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். நிறைய பணத்தை நீங்கள் இழந்துட்டீங்க, உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா சிலர் வந்து தூக்கம் இழந்துருவாங்க. அதை நினச்சி நினச்சி நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே, இப்படி நம்பினமே, நம்பி கொடுத்தோமே, இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தூக்கம் போயிடும், புலம்புவாங்க, கதறுவாங்க, அப்படியே சோகமாகவே இருப்பாங்க, கவலையாக இருப்பாங்க, அவமானத்தில் துவண்டு போயிடுவாங்க. கோபத்துலேயும் கொலை வெறி வந்துடும், பழி உணர்ச்சி வந்துடும். அதாவது வாய்ப்பு இருந்தால் கொலையை பண்ணிவிடுவாங்க, அந்த அளவுக்கு கோபம் வந்துடும். அப்படியே ரொம்பவும் வாழ்க்கையே ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் அந்த மாதிரி பணம், அதனால் என்ன பண்ணணும், சரியான நேர்மையாக இருக்கணும், நேர்மையான வழியில் பணம் சம்பாதிக்கணும். இப்படி யாராவது கடன் வாங்கிட்டு திருப்பி திருப்பி கொடுக்கல, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா கூட அந்த நேரத்தில் நீ நீ நிம்மதியாக இருக்க, அமைதியாக இருக்க பழகணும். அது ஒன்றை ஒன்றுமே செய்யலை, அந்த இழப்பு ஒன்றை ஒன்றுமே செய்யலைன்னா நீ நிதானமாக எப்போதும் போல் சந்தோஷமாகவே இருக்கிற. உன்னை நீ நம்பி நீ நம்பி தான் ஒருத்தர் கடன் கொடுத்த, ஆனால் அவங்க திருப்பி தரல அப்படின்னா அதனால வந்து நீ நிலகுலைஞ்சு போல, நீ கொ நீ வந்து நிதானம் தவறவில்லை, அமைதியாக இருக்கிறாய், எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறாய். அதிலிருந்து பாடம் மட்டும் கற்றுக்கொண்டாய், கற்றுக்கொண்டு நீ நிம்மதியாக நிம்மதியாக இருக்க, மகிழ்ச்சியாக இருக்க, அசராமல் இருக்கிற அப்படின்னா நீ பணத்தை ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். பணம் உங்ககிட்ட தோத்துருச்சுன்னு அர்த்தம்.
பணம் உன்கிட்ட தோத்துருச்சு, அவ்வளோதான். பணங்கிறது அவ்வளோதான். அதில் அதில் போய் தோத்துரு. நீ எங்கே பணத்தை இழந்துட்டேன்னு சொல்லிட்டு எங்கே நீ வந்து நில குலைஞ்சு போறியோ, உன்னை யாராவது ஏமாற்றிட்டாங்க அல்லது தொழிலில் நஷ்டம் அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ நில குலைஞ்சு போகிற, நிம்மதி இழந்து போகிற, தூக்கம் தூ தூங்க முடியாமல் தவிக்கிற, கோபத்தில், அவமானத்தில், ஏமாற்றத்தில் துடிக்கிற அப்படின்னு வச்சுக்கேன், நீ பணத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டப்பா. பணத்தை பணம் ஒன்றை ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீ பணத்துக்கிட்ட தோத்துட்ட, நீ ரொம்ப ரொம்பவும் வந்து வலிமை குறைவாக இருக்குன்னு அர்த்தம், ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். பணத்தை ஜெயிக்கிற அளவுக்கு உன்கிட்ட திறமை இல்லை. அப்போ பணத்தை சம்பாதிக்கிற தகுதியே உனக்கு இல்லைன்னு அர்த்தம். அதனால் பணத்தை நிறைய சம்பாதிக்கணுமா, அதுக்கான அடிப்படை தகுதியே இதுதான். ஏதாவது ஒரு இழப்பு வந்தால் நிதானமாக நிற்கணும், அசராமல் நிற்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு மேலே உள்ளவங்கள உதாரணமாக காட்டணும். சில பாருங்க, கோடி கணக்கில் பணத்தை போட்டு ஒரு படத்தை எடுப்பாங்க, ஒரு சினிமாவை எடுப்பாங்க. அந்த படம் ஓடாது, பல கோடி கணக்கில் நஷ்டம் அடையும். ஆனால் அவங்க தெளிவாக தான் இருப்பாங்க, நிதானமாக தான் இருப்பாங்க இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, அவங்கள நம்ம உதாரணமாக காட்டிக்கணும். அவங்கள நமக்கு மே நாம் ஒரு கஷ்டத்தை அடையும் போது நம்மளை விட மேலான கஷ்டத்தை அனுபவிப்பாங்க பாருங்கள், அவங்கள நினச்சிக்கணும். நாம் வந்து அஞ்சாயிரம் பச்சா பத்தாயிரத்துக்கே இப்படி யோசிக்கிறோமே, நம்மளை விட இந்த கோடிக்கணக்கான பணம் முதலீடு போட்டு தொழிலில் நஷ்டமடையுது, ஏமாறுறாங்க, லட்சக்கணக்கான பணம் ஏமாறுறாங்க, கோடிக்கணக்கான பணம் ஏமாந்துடுறாங்க, திரும்பவும் அவங்க எந்திரிச்சு வர்றாங்க, போராடுறாங்க. அவங்கள நம்மளை விட மேலான கஷ்டத்தை அனுபவிச்சவங்கள நினச்சி பார்த்தா நம்முடைய கஷ்டம் எளிதாக இருக்குது, சாதாரணமானது. இந்த உலகத்தில் ஏமாறுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்மளை விட பல மடங்கு ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையெல்லாம் நினச்சி நம்ம நம்ம நிதானமாக வச்சுக்கணும். நிம்மதியை நிம்மதியை எதன் மூலமாவது பெறணும். நாம் நிம்மதி அடைய வேண்டுமென்றால் இது போன்ற ஏமாற்றங்களின் போது, பணத்தை இழக்கும் போது, நம்மளை யாராவது ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நாம் ஒரு பணத்தை இழந்து விட்டோம், நஷ்டம் அடைஞ்சிட்டோம் தொழிலில் அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நாம் அமைதி அடைவதற்கு நமக்கு ஏதாவது ஒரு காரணத்தை தேட வேண்டும். நமக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, நமக்கு மேலே ஏமா நம்மளை விட மிகப்பெரிய தொகையை ஏமாந்து போய் நிற்பாங்க. நம்மளை விட பல மடங்கு நாம் வந்து பத்தாயிரமோ அஞ்சாயிரமோ தான் ஏமாந்து போய் நிற்போம், அல்லது ஒரு லட்சமோ ஏமாந்து போய் நிற்போம். நம்மளை விட பல கோடி ஏமாந்து போய் நிற்பாங்க. ஏன் அவங்களெல்லாம் உதாரணமாக இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அந்த உலக அறிவு வேணுங்கிறது. யார் வந்து இந்த பணம் யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னா நில குலைஞ்சு போய் சண்டைக்கு சண்டைக்கு சண்டை பயங்கரமாக சண்டை போடுவாங்க, அடி தடி வெட்டு குத்து கொலை கொலைக்கு செய்கிற கூட போயிடுவாங்க. யாருன்னா இவங்களுக்கு உலக அறிவு இருக்காது, உலகத்தில் உலகத்தை பற்றின அறிவு இருக்காது, உலகத்தில் என்ன நடக்குது அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது அது எதுக்கு உதவும்னா இந்த மாதிரி சம்பவத்தில் உதவும். நாம் ஏமாற்றத்தை அடையும் போது, நாம் ஏமாற்றப்படும் போது, பண விஷயத்தில் நாம் ஏமாற்றப்படும் பொழுது நமக்கு இருக்கிற அந்த உலக அறிவு இருக்குல்ல, உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிற அந்த அறி தேர் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிற அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் நாம் சேர்த்த அந்த அறிவு அதுதான் உதவும். இந்த உலகத்தில் வந்து இந்த மாதிரி ஏமாந்து நம்மளை விட பல மடங்கு ஏமாந்து போனவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கான பணம் ஏமாந்து போனவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நாம் ஒன்றும் நாம் வந்து ரொம்ப சாதாரணம், பல மடங்கு ரொம்ப சர்வ சாதாரணம்.
அதனால் அதை அதில் அதை நினச்சிக்கிட்டு நம்ம நம்மளை வந்து நிதானப்படுத்தணும். இப்படியெல்லாம் நிதானப்படுத்தணும். இப்படி கடந்து போய் சிலர் வந்து சில சொந்தக்காரங்க ஏமாற்றிடுவாங்க. சரி, அவங்க அவங்க ஏமாத்துறாங்க, அவங்களுக்கு கொடுத்த நன்கொடையாக அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்க வேண்டியதுதான். அவங்க குடும்ப வளர்ச்சிக்கு நாம் கொடுத்த நன்கொடையாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த மாதிரி பல வகையிலையும் நமக்கு ஒரு ஒரு க சரியான காரணங்களை சொல்லி சில காரணங்களே மனசு அமைதி அடையும். அமைதி அடைஞ்சு அந்த நிதானமாக இருக்கிறதுங்கிறது வந்து அப்படிப்பட்டது தான். ஒரு பண இழப்பு ஏற்படும் பொழுது எவ்வளோ பெரிய பணம் இழந்தாலும் சரி நிதானமாக நிற்கணும், அமைதியாக நிற்கணும். அப்போ தான் நீ மேலும் மேலும் பணத்தை சம்பாதிப்ப. பணம் உன்கிட்ட வரும். நீ பணத்தை பறி கொடுத்த உடனே இப்படி நில குலைஞ்சு போய் நின்னன்னா பணம் உன்கிட்டே வராது. அடடா என்னடா இவன் இந்த மாதிரி இவ்வளோ அடிமையாக இருக்கான், இவ்வளோ பயந்தாங்குழியாக இருக்கான், இவங்ககிட்ட போய் தைரியமானவங்ககிட்ட தான் பணம் வரும். கோழைகள் தான் பணம் நெருங்காது. தைரியமானவங்க தான் பணத்தை சம்பாதிக்க முடியும். பய பயந்து நடுங்கிறவங்க, பயந்தாங்குழிகள், பலவீனமானவங்க கிட்ட பணம் வராது. அதனால் நீ தைரியமாக நிற்கணும். தைரியமாக பணத்து பணத்து மேலே நீ ஆசை, இழப்பு, லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் அடைஞ்சாலும் ஒரே நிதானமாக இருக்க கற்றுக்கோ. லாபம் வந்தோடனே அப்படியே தூக்கம் வராமல் துடிச்சு போகாது. லாபம் வந்தாலும் தூக்கம் தூக்கம் வர மாட்டேங்குது இவனுக்கு, நஷ்டம் அடைஞ்சாலும் தூங்க மாட்டேங்கிறான், ஐயா என்னையா ஆள் இவன் அப்படின்னு அந்த பணமே உங்ககிட்ட வர்றதுக்கு பயப்படும். இவங்ககிட்ட போகக்கூடாது, ரொம்பவும் பாவமாக இருக்குது, ரொம்ப நாம் ஒருவேளை இல்லாமல் போனால் இவன் ரொம்ப செத்தே போயிடுவான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செத்தே போயிடுவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணம் கிட்ட வராது. பாரு என்ன ஆனாலும் நம்ம வந்தாலும் சந்தோஷம் இல்லை, போனாலும் கவலை இல்லை இவனுக்கு இவருக்கு. அப்போ இவர்கிட்ட தான்ப்பா நம்ம இருக்கணும், ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் அசராமல் நிற்காருயா, நம்மளை ஜெயிச்சிட்டார், இவர் தான் வீரன் அப்படின்னு சொல்லிட்டு வீரர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பணம் வந்து அப்போ பணத்தை நீ ஜெயிக்கணும். பணத்தை சம்பாதிக்கணும்னா நிறைய நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. பணத்தை சம்பாதிப்பதற்கு நிறைய நுழைவுத் தேர்வு இருக்குது. நீ கடன் இந்த மாதிரி கடன் நம்பி கடன் கொடு, அந்த மாதிரி அறிவை வளர்த்துக்கணும். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி தேர்வு, அதெல்லாம் தேர்வு, நுழைவுத் தேர்வு. நீ பணத்தை சம்பாதிக்கணும்னா உனக்கு இது மாதிரி நுழைவுத் தேர்வில் நீ பாஸ் பண்ணி வரணும். மனுஷங்களை பற்றின அறிவை நீ கற்றுக்கணும். மனுஷங்க யார், எப்படிப்பட்டவங்க, பணம் வாங்கினா யாரெல்லாம் கொடுப்பா, யாரெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, யாரெல்லாம் இங்கே ஏமாற்றுவாங்க, இந்த மாதிரி அறிவு உனக்கு இருக்கணும். அதில் தேர்ச்சி பெற்றால்தான் நீ மேலும் பணத்தை சம்பாதிக்க முடியும். அதனால் யாருக்கு கொடுக்கணும், தயவுதாட்சினையும் பார்க்கக்கூடாது. சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ளவங்க இருந்தாலும் சரி, அவங்க நம்பிக்கைக்குரியவளாக இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடணும். என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிடணும். தர முடியாதுன்னு சொல்கிறத விட இல்லை என்கிட்ட இப்போ இல்லை அப்படின்னு போய் சொல்லிடலாம். தர முடியாதுன்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. அந்த மாதிரி இல்லை சிலர்கிட்ட தர முடியாதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாதிரி நுழைவு இந்த மாதிரி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று வரணும். அப்போ தான் உங்ககிட்ட பணம் நிறைய வரும். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு. அப்புறம் வந்து இன்னொன்று, அந்த பணத்தை பாதுகாக்க தெரியணும், பணத்தை கையாள தெரியணும், பணத்தை மேலும் மேலும் பெருக்கவும் தெரியணும். எங்கே டெபாசிட் பண்ணணும், எங்கே ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடணும், எங்கே வட்டி அதிகமாக கிடைக்குது, எங்கே வந்து அவங்க நம்பகமானவங்க, எங்கே வந்து கண்ணுக்கு லா வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாத இடத்துல போய் டெபாசிட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி அதை பெருக்கவும் தெரியணும், அதை பாதுகாக்கவும் தெரியணும். அதை எங்கெங்கெல்லாம் முதலீட்டில் போடணும், தங்கத்தில் முதலீடு போடணும், அப்படி பணத்தை கையாள தெரியணும்.
ப அதே நேரத்தில் ப ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா யாரை மனுஷங்களை கண்டுபிடிக்க தெரியணும். யார் நல்லவங்க, யார் நம்பிக்கைக்குரியவங்க, யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது. நேர்மையாகவும் இருக்கணும். அந்த நே அந்த பணத்தை நேர்மையான வழிகளையும் சம்பாதிக்கணும். ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அசராமல் நிற்கணும். நீ எப்போதும் போல் இருக்கணும். நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. எப்போதும் அந்த நம்பிக்கை விட்டுறக்கூடாது. அப்படி பல வகையிலையும் உனக்கு ஒரு நுழைவுத் தேர்வு, ஒரு பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு நுழைவுத் தேர்வுகளில் நீங்கள் பாஸ் செய்ய வேண்டும். தேர்ச்சி பெற்றால்தான் மேலும் அதிகமான பணத்தை சம்பாதிப்பதற்கான அந்த தகுதியை நீங்கள் பெறுவீர்கள்.